ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஆக்ஞை மற்றும் பிரம்மானந்தம். ஆக்ஞை என்பது ஜீவன் சிவனாகி உற்பத்தி ஸ்தானமாயிருக்கின்ற ஆனந்தத்தில் லயித்து மற்றொன்றும் இல்லாமல் ஆனந்தித்துக் கொண்டிருக்கின்ற நிலைமை. அது ஜீவனுடைய ஜாக்கிரதை. அதற்காகவும் ஆக்ஞை என்று பெயர். இப்படியாகும் ஷடாதாரங்களுடைய நிலைமை. இதுவேயாகும் பிரம்மானந்தம். எனில் பிரம்மானந்தம் இன்னதென்று சொல்லித் தெரிவிக்க யாருக்கும் முடிவதில்லை என்றும், அதாவது பால் பாயாசம் சாப்பிட்டவருக்கு அதனுடைய ருசி தெரிவதல்லாமல் அதை சாப்பிடாதவருக்கு அதனுடைய ருசியை தெரியவோ தெரியப்படுத்தவோ முடிவதில்லை என்றும் வேதாந்திகள் சொல்லி வருகிறார்கள். எனில் பிரம்மானந்தத்தை சொல்லி தெரிவிக்க முடியும். அது எப்படி என்றால், சர்வ ஜீவிகளும் பிரம்மானந்தம் என்பதை அனுபவித்து வருகின்றன. அதாவது தான் சதா உபஜீவனம் செய்து ஜீவித்திருப்பதற்கு வேண்டியதான தன்னுடைய சொந்த சொத்தை தான் தானே திருடி நசிப்பிக்கிறது. அது எப்படியென்றால், அந்த சொந்த சொத்தை திருடுவதற்கு போய் அதை தொடும் சமயத்தில் உண்டாகின்ற நிலைமையாகும் பிரம்மானந்தம். பிரம்மானந்தம் தொடரும். ஆத்ம வணக்கம்.